நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சிலர் சில நேரம் தேவ வார்த்தைகளை படிக்கும் போதும் கேட்கும் போதும் தங்களுக்குள் பரிசுத்த ஆவியின் செயல்பாடுகளை உணர்வார்கள். இருப்பினும் அங்கு எந்த திருத்தங்களும் சரி செய்தல்களும் நடப்பதில்லை. ஏனென்றால் அவர்களால் உணர முடிந்த போதிலும் உடனடி மாற்றங்களுக்கு தங்களை அவர்கள் விட்டுக் கொடுப்பதில்லை. சிலர் சில நேரம் தேவ வார்த்தைகளை கேட்கும்போது தாங்கள் குற்றம் புரிந்தவர்களாக காண்பிக்கப்படுவதையும் தங்களுக்குள் கொஞ்சம் மனக்கலக்கம், அமைதி குறைவுகள், உறுத்தல்கள் ஏற்படுவதை அறிவார்கள். இருப்பினும் அவர்களுக்குள் ஒரு நம்பிக்கை உண்டாகும். அது என்னவென்றால், கொஞ்ச நேரம் கடந்து போனால் இந்த உறுத்தல்களும் மனக்கலக்கங்களும் சரியாகிவிடும் என்பதே. இதுதான் குற்ற உணர்ச்சிகளை இழந்து மரத்துப்போய் தவறாக வாழ்வதில் கவலைப்படாமல் தொடர்ந்து செல்லும் நிலை. ஆனால் உண்மையான தேவனுடைய பிள்ளைகள் தேவ வார்த்தையாலும் பரிசுத்த ஆவியாலும் உணர்த்தப்படும் போது அதனை பயன்படுத்தி தங்களை சரி செய்யும்படிக்கு தேவ கிருபையை தேடுவார்கள். மற்றவர்களோ உணர்த்தப்படும் அனுபவங்களை பெற்றிருந்தாலும் சீர் செய்யப்படும் அனுபவங்களுக்குள் வரமாட்டார்கள். அதனால் தேவ ஆலயத்தில் உணர்ந்த தேவனை நம்முடைய இல்லத்திலும் உணர வேண்டும். அந்த அனுபவமே தேவனுக்கு பிரியமான வழியில் நம்மை நடத்தி செல்லும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.